ஒரு நீதிமானுடைய வாயிலிருந்து வருகிற சாப வார்த்தைகள் எத்தனை வல்லமை உள்ளது.
No. Curse coming from the man of a righteous man, how powerful it is.
ஆகையினாலே தான் நான் அடிக்கடி சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை சபியாதிருங்கள்,
Therefore, I tell you often, do not curse your children.
நீங்கள் ஒருவரையும் சபியாதிருங்கள்.
Do not curse anybody.
இயேசு அதனால தான் சொன்னார், நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி நீங்கள் சபியாதிருங்கள்.
Jesus said, apart from blessing the people, do not curse them.
இன்றைக்கு சிலருக்கு கோபம் வந்துட்டா போதும், ஐயோ உங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை தெரியுமா, நீ நாசமா போயிடுவ, நீ மண்ணா போயிடுவ.
If some get angry, look at the words that come from the mouth. Get destroyed. Get lost.
Brother, sister, நீ விதைச்சத நீயே அறுக்க வேண்டியதாயிடும், ஜாக்கிரதை.
Brother, sister, what you have sown, you ought to reap.
நான் சொல்லுகிற வார்த்தை கஷ்டமா இருக்கலாம், அதுதான் உண்மை.
My words may be tough, but that's the truth.
ஏனென்றால் ஆண்டவர் ஒரு ரகசியத்தை சொன்னார்.
Why? God spoke a secret.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம், தயவு செய்து பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
The Gospel of Matthew tenth chapter, twelfth and thirteenth verse.
ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். அந்த வீடு பாத்திரமாயிருந்தால்
ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த வீட்டை என்ன செய்யுங்க?
When you come into a house, salute it.
ஆசீர்வதியுங்க, வாழ்த்துங்க.
Salute it, greet them.
அந்த
அந்த வீடு பாத்திரமாயிருந்தால்
அந்த வீட்டிலே உள்ளவர்கள் பாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரும் அல்லது தங்கும்.
நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது. அபாத்திரமாயிருந்தால்
அந்த வீட்டிலே உள்ளவன் அபாத்திரமாய் இருந்தால் ரிட்டர்ன் போஸ்ட்ல உங்ககிட்ட வந்துடும்.
நீங்கள் கூறின சமாதானம்.
If the house be worthy, let your peace come upon it. But if it be not worthy, let your peace return to you.
நல்லா கவனிங்க.
Observe me.
நான் பிரதர் ஜெயக்குமாரை ஆசீர்வதிக்கிறேன்.
Now I am blessing Brother Jayakumar.
காலையில் எழும்பி ஆண்டவரே பிரதர் ஜெயக்குமாரை ஆசீர்வதியும்.
From morning onwards, I ask God to bless.
என்னுடைய ஆசீர்வாதம் பிரதர் ஜெயக்குமார் வீட்டுக்கு போகுது.
So my blessing goes to the house of Brother Jayakumar.
இந்த ஆசீர்வாதத்தை வாங்குவதற்கு அவர் பாத்திரமாக தகுதியாய் இருந்தால் இந்த ஆசீர்வாதம் அவர் வீட்டில் தங்கும்.
If he is worthy to receive the blessing, my blessing would stay.
அப்படி இல்லாட்டா அங்க அந்த ஆசீர்வாதம் போய் பார்க்கும், இந்த ஆள் தகுதி இல்லை.
That blessing would go and see he's not worthy.
நேரா எவன் ஆசீர்வதிச்சானோ அவன் வீட்டுக்கு நேரா வந்துடும்.
It would return to the person who has blessed.
இன்றைக்கு நிறைய ஊழியக்காரங்க ஆசீர்வாதமாக இருக்கிறது ரகசியம் இதுதான்.
This is the secret.
நாங்கள் காலையிலே எழும்பி உங்கள் பேரை சொல்லி ஆசீர்வதிக்கிறோம், உங்கள் வீட்டுக்கு வரும். நீ ஒழுங்கா நீ ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமா இருந்தால் உன் வீட்டுக்குள்ளே வரும், இல்லாட்டா ரிட்டர்ன் போஸ்ட். நான் உன்னை ஆசீர்வதிச்சதுக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதம், நீ கொடுத்த ஆசீர்வாதம் ரெண்டு ஆசீர்வாதம், எனக்கு double post.
If you're worthy, you would receive the blessing. If not, the blessing would come back to me in double fold.
அதே வேளையில் நான் திரும்ப சொல்கிறேன்,
Likewise, I tell you,
நீங்கள் ஒரு வீட்டை சபிக்கிறீங்க,
you curse a house.
அந்த வீட்டுக்கு சாபம் போகுது.
The curse is going to that house.
அந்த வீட்டில் இருக்கவன் சாபத்துக்கு யாரும் இல்லை,
If he's not worthy for that curse,
எங்க வரும்?
Where will it return?
எங்கிருந்து போச்சோ அங்கே வரும்.
From where it proceeded, it would come back.
அதனால தான் அந்த மந்திரவாதிங்க இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மந்திர சக்தியில ஒருவனுக்கு மந்திரம் பண்றதுக்கு முன்னால தன்னை கட்டிக்குவான்.
Uh, what about the magician? Through the powers of magic, he would tie himself before sending his magical powers.
தன்னுடைய மந்திர சக்தி அங்க போய் வேலை செய்யலைன்னா அந்த பேய் இவனை தீர்த்து கட்டிரும்.
If it is not working to the opposite party, the, that devil would come and hit him back.
இது மந்திரவாதிக்கே தெரியும், ஆனா விசுவாசிக்கு தெரியல.
So this fact is known by the magician, but not by the believer.
ஒரு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
One incident took place
ஒரு பெரிய சபையில ஒரு pastor பிரிஞ்சு இன்னொரு சபைக்கு போயிட்டார்.
in, in a great church.
அவர் ஒரு சபையை ஆரம்பிச்சிட்டார்.
A pastor separated, went and started a separate church.
நான் எந்த பேரையும் சொல்ல, எல்லாருக்குமே தெரியும். அவர் சபை ஆரம்பிச்சிட்டார்.
I would not. He started a church.
உடனே இந்த பெரிய பாஸ்டர் சபையில் தீர்க்க தரிசனம் சொன்னார்.
Immediately, this great pastor, the Lord spoke.
கர்த்தர் எனக்கு சொன்னார், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் புழு பிடிச்சு புண்ணு பிடிச்சு அவன் உடம்புல துணி போட முடியாம தெருவில் போறதை நான் பார்த்தேன் அப்படின்னு ப்ராபே சொன்னார்.
From the crown of his head to the sole of his feet, he would be sore with worn wounds and he would walk about.
இந்த தீர்க்க தரிசனம் பிரிஞ்சு போன பாஸ்டர் காதுல விழுந்துச்சு.
So this prophecy was heard by the pastor who separated.
அவர் உடனே நாற்பது நாள் பாஸ்டர்,
Immediately he took forty days fasting.
ஆண்டவரே இந்த சாபம் அந்த தீர்க்க தரிசனம் பலிக்க கூடாது, ஆண்டவரே இந்த தீர்க்க தரிசனம் பலிக்க கூடாது, இந்த சாபம் என் மேல வந்துடக்கூடாது.
Lord, this prophecy should not be fulfilled. This prophecy should not be fulfilled. This curse should not come on my head, O Lord.
என்ன ஆச்சு தெரியுமா?
You know what happened?
கரெக்டா நாற்பதாவது நாள் தீர்க்க தரிசனம் சொன்ன பாஸ்டர் தலையில இருந்து பாதம் வரைக்கும் புண்.
Exactly on the fortieth day, from the crown of his head to the sole of his feet, he was sore with wounds.
அவர் என்ன ப்ராஃபட் பண்ணாரோ
Whatever prophecy he uttered,
துணி போட முடியாம அவர் சர்ச்சை இருந்தது ஒரு சின்ன சந்து, அவரை கூட்டு போக வந்த ஆம்புலன்ஸ் உள்ள போக முடியாது.
he was not.
இந்த பாஸ்டர் நிர்வாணமாக கூட்டு வந்து அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி வாழை இலையில படுக்க வச்சு அவரை கொண்டு போனாங்க.
The pitiable status, they could not put any uh, clothes on that pastor. He was taken naked into that ambulance and then laid on plank and laid.
our பரிசுத்தவானா இருக்கலாம், அவர் தீர்க்கதரிசியா இருக்கலாம், எவரா இருக்கலாம்.
He may be a saint. He may be a prophet. Whatever he may be.
ஆசீர்வாதத்தை தவிர சாபத்தின் வார்த்தையை பேசாத.
Apart from blessing, never, never utter words of curse.
ஒருவர் மேலும் சாபத்தின் வார்த்தைகளை பேசாதிருங்கள்.
Never, never utter words of curse.
அவன் தகுதி இல்லாவிட்டால் அந்த சாபத்தை நீ சுமக்க வேண்டியதாயிருக்கும்.
If they are not worthy of your curse, you have to bear the curse.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்.
Whatever man sows, that he has to reap.
ஆசீர்வாதத்தை விதைச்சா ஆசீர்வாதத்தை அறுப்ப, சாபத்தை விதைச்சா சாபத்தை அறுப்ப.
If he sows blessing, he would reap blessing. If he sows curse, he has got to reap curse.
தாழ்மையோடும் பயத்தோடு சொல்ல,
With all humility and fear, I tell you,
உங்களையும் என்னையும் தேவன் ஒரு சாயலாக உருவாக்கி இருக்கிறார்.
God has created us in His likeness.
ஒரு சாயலாக உருவாக்கி.
He has created you and me in His likeness.
என்னுடைய வாயின் வார்த்தைகள் உருவாக்குகிற வார்த்தைகள்.
The words of my mouth are the creative words.
உங்களுடைய பாதங்களை பற்றி கொண்டு நான் தாழ்மையாய் சொல்லுகிறேன்.
I, I, I bow, I catch hold of your feet and tell you, even as a father, even as a teacher, with, with love and exhortation, I tell you,
ஒரு தகப்பனாக, ஒரு போதகனாக, அன்போடும் கண்டிப்போடும் நான் சொல்லுகிறேன். நீங்கள் பின்னாலே நீங்கள் அழாதிருங்கள்.
you should not weep later on.
உங்கள் கைகளிலே அருமையான பிள்ளைகளை தேவன் தந்திருக்கும் பொழுது அதை சனியே, நாய், கழுத, பேய். உங்கள் பிள்ளைகள் ஏன் இன்றைக்கு பேயா போனாங்க தெரியுமா? உன்னுடைய வாயின் வார்த்தை.
Never, never uttered such lousy words to your children.
உனக்கு உனக்கு பேயவா ஆண்டவர் பெற்று கொடுத்தாரு?
Did God give you a devil?
உனக்கு நாயவா பெற்று கொடுத்தாரு?
Did God give you a dog?
தேவ சாயலாக தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததியை உன் கையில கொடுத்தாரு.
God has given you a generation after the likeness of God.
ஆனா நீ உன் பிள்ளை என்ன அழைச்சிக்கிட்டு இருக்க?
But how do you?
சனியனை, நாய, பேய, உன்னை போய் பெத்தம் பாரு, உன்னை போய் கட்டிக்கிட்டேன் பாரு, உன்னை போய் நான் கட்டிக்கிட்டேன் பாரு.
Look at the names you attribute to your children. Look, I have given birth to you. I have married you.
சபியாதிருங்கள்,
Do not curse.
சபியாதிருங்கள்.
Please do not curse.
நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் bless.
If you want to inherit a blessing, bless them.
நீ ஆசீர்வதி.
Bless others.
உன்னை ஒருவன் சபிப்பானானால்
If one would curse you,
நான் சபிப்பேன்னு ஆண்டவர் சொன்னார்.
the Lord says that He would curse them.
உன்னை ஒருத்தன் சபிச்சுட்டு ஒருத்தன் சும்மா போயிட முடியாது.
Nobody can escape by cursing you.
அதை நான் பார்த்துக்குவேன். ஆனா சபிக்கிற வேலை உன் வேலை இல்லை.
I would take care. Cursing is not your job.
உன் வேலை என்ன தெரியுமா?
What is your job?
ஆசீர்.
Bless.
இன்றைக்கு என் அன்பான கர்த்தருடையவர்களே,
Dear children of God,
நான் இயேசுவின் நாமத்தில் பயத்தோடும் பக்தியோடு சொல்ல,
in the, oh, in the name of Jesus, I tell you with fear and godliness,
நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க வேண்டுமானால்
if you are got to inherit the blessings of God,
உங்கள் வாய் ஆசீர்வாதத்தை சொல்லட்டும்.
your mouth, let it utter words of blessings.
எக்காரணம் கொண்டும் உங்கள் பிள்ளைகள் மேலோ, உங்கள் சத்துருக்கள் மேலோ, மற்றவர்கள் மேலோ சாபத்தின் வார்த்தைகளை தயவு செய்து சொல்லாதிருங்கள்.
Never,